வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பேக் பார்ட் கட்டிங் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம பார்த்தோம். பார்த்திங்கன்னா பேக் அளவு வந்து அதிகமாகவும் ஃப்ரண்ட் அளவு வந்து குறைவாகவும் கொஞ்சம் வந்து ஃப்ரண்ட் வந்து உள்வாங்கின ப்ளவுஸாக இருந்தது. அதை தான் வந்து பேக் பார்ட் கட்டிங் வந்து பார்த்தோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவுக்கு முன்னாடி நம்ம வந்து இதே ப்ளவுஸை வந்து கிராஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டு வெட்டி காட்டியிருந்தோம். அதை இன்னும் நீங்கள் பார்த்துருக்கல அப்படின்னா இந்த வீடியோவிலே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கிராஸ் கட்டிங் வந்து இந்த மாதிரி வந்து கழுத்து பகுதியை கார்னர் பண்ணி நீங்கள் போடலாம். அதாவது ரொம்ப லீனாக இருக்கிற பர்சனாக இருந்தால் இந்த மாதிரி கழுத்து பகுதியை கார்னர் பண்ணி நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா ஹாம்கூல் ரவுண்டை வந்து கார்னர் பண்ணி நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் போட்டு வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போது நம்ம அதை பற்றி இதில் அதிகமாக பேச போகிறதில்ல, ஏன்னா கிராஸ் கட்டிங்க்கு வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டுட்டோம். சரிங்களா? அதனால் இந்த வீடியோவில் இப்போ ஃப்ரண்ட் வந்து குறைவான அளவு வச்சு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பேக் அளவு அதிகமாக வர்றது, ஃப்ரண்ட் அளவு குறைவாக, அது ஃப்ரண்ட் சைடு வந்து உள்வாங்கி வரும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ப்ளவுஸ் வரும்போது நம்ம எப்படி கண்டுபிடிச்சி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ஹாம்கூல் ரவுண்டை வந்து சைடில் வந்து கார்னர் பண்ணி போட்டாச்சு. சரிங்களா? ஓகே, நார்மலாக வந்து கிராஸ் கட்டிங்கு போடுற மாதிரி நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போது பேக் பார்ட்லேருந்து நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸ் வெட்டும்போது ஃப்ரண்ட்டுக்கு எப்படி அளவு எடுப்போமோ அதே மாதிரி வந்து சைடில் கார்னர் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா அளவுமே வந்து நார்மலாக நம்ம எப்படி பண்ணுவோமோ அதை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த அளவை வந்து நம்ம கண்டுபிடிச்சி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ கழுத்து பகுதியை நம்ம மார்க் பண்ணிட்டோம். மேலே ஷோல்டர் லைன் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹார்ம்கூல் ரவுண்டையும் வந்து பேக் பார்ட்டில் இருக்கிற அளவு வந்து அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து பேசிக்காக நம்ம எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்து மார்க் பண்ணக்கூடிய மெத்தேடு தான். சரிங்களா? அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த ப்ளவுஸில் இருக்க அளவை வந்து அப்படியே வந்து நம்ம இதில் வந்து காப்பி பண்ண போகிறோம். அப்போ வந்து நம்ம நார்மலாக வெட்டக்கூடிய ப்ளவுஸ்க்கும் இதுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். சரிங்களா? ஓகே, இதெல்லாமே வந்து தெளிவாக நம்ம மார்க் பண்ணிப்போம். சைட்லேயும் வந்து நம்ம லைன் போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம நார்மலாக வெட்டுவோம் பாருங்கள், அந்த ப்ளவுஸில் பண்ணுற மாதிரியே நம்ம சைடில் வந்து லைன் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நார்மல் கட்டிங்க்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி எல்லா அளவுகளையுமே வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பேக் பார்ட் பீஸை வெளியே எடுத்துகிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு இப்போது நம்ம அந்த உள்வாங்கின ப்ளவுஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதை வந்து கண்டுபிடிக்கிறது தான் வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். அது புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நார்மலாக நம்ம எடுத்து போடும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக இந்த இடம் மட்டும் கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதை வந்து தெளிவாக பாருங்கள். இப்போ பாருங்கள், நார்மலாக வந்து கீழேருந்து நம்ம வைப்போம். சைட்லேயும் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே அடங்கி வர மாதிரி வைப்போம் நார்மலாக நம்ம வைக்கிற ப்ளவுஸ்க்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே வந்து கழுத்தினுடைய ரவுண்டை வந்து வளைச்சி பிடிச்சிக்கோங்க. இது வந்து ஹூக் பட்டி தான், அதாவது ஹூக் கட்டி இருக்கிற பட்டி சைடு தான் நம்ம இந்த அளவை வந்து வைக்கிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீழே இறங்கியிருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 1.5 இன்ச் அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு. சரிங்களா? நார்மல் ப்ளவுஸ்லேயும் இந்த மாதிரி இறங்கி வரும். இதையும் வந்து மார்க் பண்ணி நீங்கள் மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் என்ன டிஃப்ரென்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு இனிமேல் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இதே மாதிரி கரெக்டாக வந்து மேலே அந்த மார்க்லேயே ஷோல்டருக்கு அரை இன்ச் விட்டுட்டு கீழே வந்து இறக்கி போட்டுக்கோங்க. கழுத்தினுடைய ரவுண்டுக்கும் வந்து சைடில் நம்ம ஏற்கனவே பேக்கில் இருந்து அப்படியே காப்பி பண்ணியிருக்கோம். அந்த அளவில் நீங்கள் ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே அடங்கி வர மாதிரி அந்த ரவுண்டையும் வந்து வளைச்சி பிடிச்சிக்கோங்க. மேலே ஷோல்டர் அளவு அரை இன்ச் விட்டுருங்க. சைடில் 1/4 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுட்டு உள்ளே தள்ளி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கழுத்தினுடைய ரவுண்டை வந்து கரெக்டாக தள்ளி போட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய ரவுண்டை நேர் பண்ணுறதுக்கு இந்த சைடில் ஹூக் பட்டி சைடு வந்து நீங்கள் நேராக சரி பண்ணி போடுங்க. சரிங்களா? இப்போ இப்படி நேராக சரி பண்ணி போட்டுட்டு கழுத்தினுடைய ரவுண்டையும் வந்து கரெக்டாக நீங்கள் வளைச்சி பிடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து உள்ளே தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து உள்ளே அடங்கி வந்திருக்கு. நாம் ஏற்கனவே இப்போது நார்மலாக வந்து கட்டிங் பண்ணுற ப்ளவுஸில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு தான் நம்ம ஹூக் பட்டியை வச்சு மேலே கழுத்தை வளைச்சி பிடிச்சி மார்க் பண்ணுவோம். இதில் வந்து அரை இன்ச் வந்து உள்வாங்கியிருக்கு. சரிங்களா? ஆனால் நமக்கு 1/4 இன்ச் தான் தேவை. அந்த 1/4 இன்ச் அளவில் ஒரு மார்க்கை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கழுத்தினுடைய ரவுண்டில் மேலே வந்து தையலுக்கு 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? நம்ம பேக் பார்ட்டு பார்த்தோம். ஃப்ரண்ட் சைடு வந்து இடுப்பு அளவில் எவ்வளோ உள்வாங்கி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட 2 இன்ச் அளவுக்கு நமக்கு இடுப்பு அளவில் வந்து உள்வாங்கி இருந்தது. ஆனால் இப்போ பாடி மெஷர்மெண்ட் அளவில் பார்த்திங்கன்னா இங்கே 1/4 இன்ச் உள்வாங்கியிருக்கு. இப்போ ரெண்டு சைட்லேயும் 1/4 1/4 இன்ச்சுன்னு கணக்கு போடும்போது நமக்கு அரை இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வருது. சரிங்களா? இப்போ ஹூக் பட்டியை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஹூக் பட்டியில் கீழே ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள் கிராஸ் பட்டி. அந்த கிராஸ் பட்டியை விட்டுட்டு மேலே இருக்கிற அளவை மட்டும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம எல்லா ப்ளவுஸ்க்கும் பண்ணுற மாதிரி தான். இந்த அளவை வந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதில் 1 இன்ச் வந்து தையலுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம எப்பவும் வைக்கிற அளவு தான். சரிங்களா? 4 இன்ச் இருக்குது மெஷர்மெண்ட். இதில் வந்து 1 இன்ச் சேர்த்து 5 இன்ச்சாக நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதுலேயும் வந்து 1/2 இன்ச் வந்து நம்ம பட்டிக்கு வந்து கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு வைப்போம். மேலே கழுத்து திருப்புறதுக்கு 1/4 இன்ச் விடுவோம். மீதி இருக்கிற அளவு வந்து சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக. சரிங்களா? அதை வந்து சென்டர் பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ சென்டரை நீங்கள் மார்க் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட்டையும் வந்து நீங்கள் அளவெடுக்கணும். ஃப்ரண்ட்டை வந்து கொஞ்சம் தனியாக நீங்கள் அளவெடுக்கணும். அதை வந்து இந்த நேரில் வந்து நீங்கள் அளவெடுக்கணும். அதை வந்து அளவு எடுத்துகிட்டு அதையும் வந்து மெஷர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஃப்ரண்ட் அளவு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து டாட்டுக்கு கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கு கழுத்து திருப்புறத்துக்கு இதுக்கு மூணுக்கும் வந்து நம்ம அளவு கொடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணு அளவையும் சேர்த்து நம்ம கீழே எந்த அளவுக்கு இறக்கி வச்சுருக்கோமோ அதை வந்து சென்டர் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பாயிண்டில் நீங்கள் வந்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் அளவு வந்து நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு பேக் அளவு வெட்டும் போதே நம்ம பார்த்தோம். இப்போ அந்த அளவு வந்து இந்த நேரில் தான் நமக்கு கணக்கீடு வரும். சரிங்களா? அதற்காக தான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம தனியாக எடுக்கிறோம். அப்படி இல்லைனாலும் நார்மல் ப்ளவுஸ்லேயுமே வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து நம்ம தனியாக எடுக்கணும். ஏன்னா வந்து நிப்பல் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த அளவு வந்து நாம் எடுத்தாகணும். சரிங்களா? இதிலிருந்து 1 இன்ச்சு கீழே வந்து நமக்கு டாட்னுடைய அந்த பாயிண்ட் வந்து நமக்கு வரணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த அளவு எடுக்கிறோம். அது வந்து ஏற்கனவே நம்ம normal blouse front part cutting பண்ணும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவாக சொல்லிக்கூடிய லிங்க்கும் நான் இந்த வீடியோ கூட கொடுக்குறேன். சரிங்களா? Back part link, front part link இது ரெண்டுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போயிட்டு பாருங்கள். ஒரு 4 வீடியோவாக இருக்கும். நார்மல் ப்ளவுஸ் வந்து 4 வீடியோவாக போட்டிருப்பேன், அதையும் கொடுக்குறேன். இப்போ இந்த ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட் கட்டிங் வீடியோவும் நான் லிங்க்கு கொடுக்குறேன். மொத்தம் 5 லிங்க் நான் வீடியோவாக வந்து பண்ணியிருக்கிறத கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட் அளவையும் வந்து தனியாக எடுத்து இந்த இடத்துல வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இங்கேயும் வந்து உள்ளே வருது. அதனால் வந்து இதையும் வந்து நீங்கள் கரெக்டாக மெஷர் பண்ணி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த 1/4 இன்ச்சு மைனஸ் ஆகிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக குறைச்சி மார்க் பண்ணிட்டீங்கன்னாவே தெளிவாக வந்துடும். சரிங்களா? இப்போ அந்த சென்டர் பாயிண்டில் வந்து நமக்கு அளவு வந்து பேக் அளவில் குறைஞ்ச அளவுக்கு ஃப்ரண்ட் அளவுலையும் குறையணும்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து நீங்கள் தனியாக மெஷர் பண்ணி வைக்க தேவையில்லை. ஓகேங்களா? நார்மலாக நம்ம டாட் மெஷர்மெண்ட்டெல்லாம் கொடுத்து சைடில் லைன் போட்டோம்னாவே அந்த அளவு நமக்கு குறைஞ்சி வந்துடும். அதனால் இந்த அளவுகளை மட்டும் நீங்கள் கரெக்டாக குறைச்சி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போது அடுத்ததாக நம்ம டாட் மெஷர்மெண்ட்டை நம்ம கணக்கு வைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம இன்ச் வந்து உள்ளே தள்ளியிருக்கோம். அதே மாதிரி இப்போ இங்கேயும் வந்து 1/4 இன்ச் உள்ளே தள்ளணும். நம்ம 1/4 இன்ச் தள்ளாமல் இப்போ லைன் போட்டிருக்கிறதுலேருந்து 1/4 இன்ச் அளவு மட்டும் வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணும்போது கிராஸ் பண்ணுவோம். சைடில் வந்து நம்ம கீழ்ப்பக்கம் வந்து 1/4 இன்ச் கிராஸ் பண்ணி போடுவோம். இப்போ வந்து அந்த லைன்லேயே செட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேல் பக்கம் மட்டும் 1/4 இன்ச் உள்ளே அடங்கியிருக்கு. இப்போ நம்ம தையல் போடும்போது இன்னும் 1/4 இன்ச் உள்ளே அடங்கிக்கும். ஓகேங்களா? அதனால் இப்போது இந்த லைன்லேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே. இப்போ இங்கேருந்து நம்ம டாட்டுடைய மெஷர்மெண்ட்டெல்லாம் வந்து கணக்கீடு போட்டுக்கலாம். இப்போது அளவு ப்ளவுஸில் சைடு லூஸை வந்து நம்ம மெஷர் பண்ணிப்போம். பட்டிக்கு நேராக இருக்கிற அளவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், பட்டி ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஜாயிண்ட்லேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் அளவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி டாட்னுடைய மெஷர்மெண்ட்டும் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதை நம்ம மெஷர் பண்ணவும் தேவையில்லை. ஃபுல் லென்த்தை நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு அதில் 3ஆக பிரித்து நீங்கள் வச்சிங்கனாவே வந்து டாட்னுடைய மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபுல் அளவு நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல் அளவு பார்த்திங்கன்னா 7 இன்ச் இருக்குது. இப்போ இந்த 7 இன்ச்சை நம்ம அப்படியே வந்து நம்ம மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். அதிலிருந்து 3ஆக பிரித்து நம்ம டாட்னுடைய மெஷர்மெண்ட்டை கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ 7 இன்ச் வந்து இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே 7 இன்ச் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரில் கரெக்டாக நம்ம இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த நேரில் தான் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம பட்டியினுடைய மெஷர்மெண்ட் வந்து ஃப்ரண்ட் சைடில் நம்ம வச்சு பாருங்கள், அளவு சேர்த்து அந்த நேரில் வந்து இந்த மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் டாட் எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்கன்னு பார்த்து அந்த அளவை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து நம்ம 2 இன்ச் டாட் பிடிக்கிறோம்னா சைடில் 2 இன்ச் நீங்கள் கூட சேர்த்து வச்சு மார்க் பண்ணணும். சரிங்களா? இப்போ அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அளவு ப்ளவுஸில் 1 இன்ச் அளவுக்கு தான் வந்து மடிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 2 இன்ச் டாட் இது. அந்த 2 இன்ச் மெஷர்மெண்ட் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து கூட கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த 2 இன்ச் மெஷர்மெண்ட் வந்து இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைடு அளவை வந்து இந்த நேரில் வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு லைன் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? மேலே எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கீழேயும் வந்து இடைவெளி இருக்கிற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணிட்டோம். ரெடி அளவுலேருந்து அந்த பக்கம் வந்து தையலுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாம். சேர்த்து வச்சுட்டு தையல் போடும்போது கரெக்டாக நீங்கள் ரெடி அளவுலேயே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மெஷர் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த நேரில் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டிங்கன்னா சைடு அளவு வந்து உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போது இதை வந்து 3ஆக பிரிச்சுக்கோங்க. இப்போ இந்த 7 இன்ச்சை வந்து 3ஆக பிரிச்சிங்க அப்படின்னா அந்த மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் டாட்டுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட் மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதனால் இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஒரே விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கறது வேஸ்ட். இப்போ இதில் வந்து என்ன புதுமை இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட் அளவு வந்து குறைஞ்சி வர மாதிரி இருந்தது. அது எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி ஏதாச்சும் புரியலனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் எக்ஸ்பிளைனாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.